வித்தியாசமான உரை வித்தியாசமான தலைப்புகள் அதுதான் உங்களுடைய பாதை இப்ப மரத்தல் தகுமோல என்ன பண்ண போறீங்க கிராமத்து பள்ளிக்கூடம் ஓ பள்ளிக்கூடங்களை மறக்கிறது நியாயமான்னு கேட்டா கூட அது பொதுவா இருக்குங்கிறதுக்காக கிராமத்து பள்ளிக்கூடங்களை மறக்கிறது நியாயமா அப்படிங்கிற ஒரு தலைப்புல பேச போறீங்க நுட்பமா பேசுறதா உங்களுடைய வழக்கம் சிறப்பா பேசுங்க வாழ்த்துக்கள் நன்றி அண்ணா அன்னை தமிழையும் தலைப்பையும் வணங்கி தொடங்குகின்றேன் என் தந்தை படித்த கிராமத்து பள்ளிக்கூடத்தை நினைவுபடுத்தத்தான் வந்திருக்கிறேன் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி அதிகாரிகளாக இருந்தாலும் சரி சமையல் அறையில் இருந்தாலும் சபையிலே இருந்தாலும் நீங்கள் படித்த கிராமத்து பள்ளிக்கூடத்தை மறத்தல் தகுமோ வலது கையால் இடது காதை தொட்டு முதன் முதலில் தேர்ச்சி பெற்ற முதல் நாளை மரத்தல் தகுமோ முதல் வகுப்பில் சேர்ந்தவுடன் ஆசிரியருக்கு ஆரஞ்சு கலரும் கொடுத்த மகிழ்வான தருணத்தை தான் மரத்தல் தகுமோ இல்லாத பாவாடைக்கு இணைப்பதற்கு ஊக்கு போட்டு ஒற்றை கையில் பாவாடையும் மற்றொரு கையில் புத்தக மூட்டையும் சுமந்து பள்ளிக்கு ஓடிய நாட்களைத்தான் மறத்தல் தகுமோ புத்தகத்தை விட அதிகம் எந்த ஓட்டைகள் எங்கு விழுமோ எப்படி விழுமோ என்று பேனாவை தொட்டு பார்த்தே நடந்து நடந்துச்சென்று நாட்களைத்தான் மறக்க முடியுமா பள்ளி செல்லும் பாதையிலே கருவேல முள்ளெடுத்து கள்ளி செடிகள் பெயர் எழுதிய நினைவைத்தான் மறக்க முடியுமா ஒழுகம் குடிசைதான் ஒருவேளை கஞ்சிதான் மறுவேளை பசியை போக்க நோட்டெடுக்க மறந்தாலும் தட்டெடுக்க மறக்காமல் மறக்க அரசு வேலை கோட்டை கட்டி முடியுமாடு பொடிந்து கால் வீங்க சைக்கிள் மிதித்து பக்குவமாய் படிக்க வைத்த பெற்றோரை தான் மறக்கலாமா விளையாட்டு வகுப்பு வந்தால் வெள்ளரிக்காய் நாவல் பழம் குச்சை மிட்டாய் வாங்கி தின்றோம் வாங்கி வந்த தோழியோடு வகுப்பறை ஆசிரியரிடம் வசமாய் மாட்டிய அந்த நேரத்தை தான் மறக்க முடியுமா பேணாமை நிரப்ப பத்து பைசா அந்த காசு இல்லாமல் இரண்டு செட்டு பேணாமையை மேஜையில் சொட்டு விட்டு உறிஞ்சி எழுதிய இன்பத்தை தான் மறக்க முடியுமா காலை டிசம்பர் பூ வைத்து ரெட்ட ஜட மடக்கி கட்டி சுத்தி சுத்தி வந்த பள்ளியை தான் மறக்க முடியுமா புதன்கிழமை மதியம் சத்துணவில் முட்டையுண்டு அந்த மலர்ச்சியை தான் மறக்க முடியுமா ஹீரோ பேனா வைத்துக்கொண்டு ஹீரோ போல நடந்து கொண்ட பள்ளிக்கூட நினைவெல்லாம் பரவசமாய் வந்து போகும் ஒரே ஒரு மிட்டாய் வாங்கி மூன்று துண்டாக கடித்து மூன்று பேர் சாப்பிட்ட மகிழ்ச்சியைத்தான் மறக்க முடியுமா புரியாத சேவை மனனம் செய்து எழுதியதும் தமிழ் படிக்க கரம் கொடுத்த கோனார் தமிழரையும் மறத்தல் தகுமோ பள்ளிக்கோட நண்பர்கள் பாதி பேர் தொடர்பு மீதி இருக்கும் நண்பர்களுக்கு தொடர்பு கொள்ள நேரம் எல்லாம் நினைத்தாலே கண் கலங்கும் கருப்பு வெள்ளை போட்டோ எடுக்க சிகப்பு சட்டை வேண்டுமென்று அடி வாங்கி பள்ளி வந்த கதையை தான் மறக்க முடியுமா ஐந்து ரூபாய் காசு இல்லாமல் படத்தை இன்னும் வாங்கவில்லை எதையுமே மறக்கவும் இல்லை இதய துடிப்பு நிறுதி துடிப்பு துடிக்கும் வரை மூச்சு கடைசி சுவாசம் இருக்கும் வரை மூளையில் இறுதிச் சொத்து ரத்தம் உறையும் வரை ஒருபோதும் கிராமத்து பள்ளியை மறக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது உங்களை எல்லாம் வார்த்தெடுத்த தாய் ஒருத்தி உங்கள் வருகைக்காக ஏங்கி காத்திருக்கிறாள் ஆ அவள் படித்த கிராமத்து பள்ளிக்கூடம் அந்த காலத்துக்கே நம்ம அழைச்சுக்கிட்டு போகிற மாதிரி அதுவும் நீங்க பேசுறது ஒண்ணுனா அதை விட அடுத்து இன்னொன்னு அதை விட அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நினைவுகளாக எங்கள் இதயத்தில் பதி வச்சிருக்கீங்க சுபிக்ஷாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தடல்கள் கொடுக்கலாம் அரங்கத்தில் வீற்றிருக்கிற தமிழ் இணையர் புவனேஸ்வரி நடராஜன் அம்மா நீங்கள் ஒவ்வொன்றையும் சொல்ல சொல்ல அவங்க மறக்க முடியுமா மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அந்த அளவுக்கு சிறப்பாக பேசி இருக்கிறீங்க வாழ்த்துக்கள் முதல்ல உங்களுடைய இந்த பேச்சு நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு நினைவுகளை தூண்டி இருக்கு அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் முதல்ல எங்கள் அன்புக்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் அவங்க ரெண்டு பேரும் வியந்ததை நீங்கள் சொன்னீங்க அது இலங்கை பள்ளிக்கூடமாக இருந்தாலும் இந்திய பள்ளிக்கூடமாக இருந்தாலும் கிராம பள்ளிக்கூடம்னால் ஒன்று தானே உலகத்திலேயே பண்டமாற்று முறையை அறிவித்ததே கிராமத்து பள்ளிக்கூடம் தான் அந்த சட்டையுடைய நுனியில் வச்சு கடி கடித்து காக்கா கடின்னு கொடுத்து அடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற கொடைவள்ளல் தன்மையை எனக்குள்ளே புகுத்தியது கிராமத்து பள்ளிக்கூடம் இந்த கொடுக்கா புள்ளியை வாங்கி சாப்பிட்ற இதெல்லாம் கிராமத்து பள்ளிக்கூடத்தில் தான் நடக்கும் அதெல்லாம் எங்கே உச்சம் தொட்டான்னா பேனால் மைத்தீந்து போச்சுன்னா ரெண்டு சொட்டு சொட்டுன்னு சொல்லிவிட்டு அதை சொட்டிட்டு இன்னும் சில பேர் பேனா மயில தண்ணி போட்டு அப்படியே குளிக்கிக்கிட்டு எழுதுவாங்க ஒரு கிராமத்து பள்ளிக்கூடத்தை அதாவது பேச்சில் கவிதை இருக்கலாம் ஒரு கவிதையே பேச்சாக இருந்தது வாழ்த்துகிறேன் நன்றி ஐயா இதய கமலத்திலிருந்து இருக்கிற அண்ணனுக்கு நன்றி தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் வழக்கமா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய படங்களில் வெள்ளை உடை தேவதைகள் வருவாங்க ஆனால் அப்பேற்பட்ட பாரதி ராஜா ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை பற்றி படம் எடுத்து அதில் ஒரு பிங்க் உடை தேவதை வந்து நடித்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்திருந்தால் எப்படி இருந்திருக்குமோ அப்படி இருந்தது உன்னுடைய பேச்சு நன்றி ஐயா மண் மனத்தோடு இருந்ததுனால உன்னுடைய இந்த பேச்சு ரொம்ப தனித்தன்மையோடு ரொம்ப சிறப்பாக விளங்கியதாக நான் உணர்கிறேன் அத்தனையும் புதிய செய்திகளாக எனக்கு இருந்தது உன்னுடைய அந்த தகவல்களை மட்டும் சொல்லிவிட வேண்டும் என்று இல்லாமல் அதோடு ஒன்றி உணர்வு பூர்வமாக உன்னுடைய அந்த உரையை வந்து நீ அமைத்து கொண்டே அதற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் நான் வந்து ரொம்ப வியந்து பாராட்ட வேண்டும் என்று நினைப்பது உன்னுடைய பேச்சில் எந்த இடத்திலுமே ஒரு சோகமான செய்தியோ அல்லது ஒரு எதிர்மறையான விஷயமோ இல்லவே இல்லை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் எல்லாமே இனிய செய்திகள் அழகான தருணங்கள் அது மட்டுமே உன்னுடைய பேச்சாக இருந்தது அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரே ஒரு கருத்து என்னென்னா ஒரு சில இடங்களில் உச்சரிப்பை கொஞ்சம் சரி செய்து கொண்டால் இன்னும் நீ வந்து ஒளிர்வாய் மிளிர்வாய் வளர்வாய் சிறப்பாக இந்த பிள்ளைகளை வழிநடத்துகிற நடுவர்களுக்கும் மிகச்சிறப்பான உரையை வழங்கியிருக்கிற சுபிக்ஷாவுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் வாழ்த்துக்கள் பாராட்டுகள்